இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி.
என்னென்னாச்சு, ஒரே அமக்கலமா குஷியா ஜாலியா வந்துட்டு இருக்கிறீங்க, என்ன விசேஷம்?
ஆ அண்ணே, என்னது சந்தோஷம் கேட்டீங்களா? நான் இன்னைக்கு ஊட்டிக்கு நைட்டு ஊட்டி போறேனே குடும்பத்தோட ஜாலியா. இங்க வெக்க ஒரே வெயில், மூணு நாள் கம்மியா லீவ் விட்டாங்க, அதுக்காக ஊட்டி போறேன், என் குடும்பத்தோட போறோம் ஜாலி. என்ன நாள் தெரியும்
என்னைக்கு போறீங்க நீங்க?
நைட்னே வாங்கண்ணே, போயிட்டு வருவோம். இங்க என்ன பண்றீங்க? மூணு நாள் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஜாலி வாங்க, என் கூட வாங்க, நான் கூட்டு போறேனே.
என்னது இன்னைக்கு நைட்டு கிளம்புறீங்களா? நாளைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா? நாளைக்கு நாடாளுமன்ற தேர்தல். நாளைக்கு ஓட்டு போடாம ஊருட்டு ஓடலான்னு ஐடியா பண்ணி வச்சிருக்கிறீங்களா? டிக்கெட் கொண்டாங்க பார்க்கலாம்.
இந்தாங்க பாருங்க பாருங்க.
இது இதுதான் அந்த டிக்கெட்டா?
ஆமா, எட்டு பேரு.
என்ன எத்தனை பேரு? எட்டு பேரா? எதுக்கு உங்களுக்கு
ஐயோ, ஏன் ஓட்டு போடுறது டிக்கெட் எதுக்கு கிழிங்க? ஐயோ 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 ஐயோ, ஏன் ஏன் ஏன்னா இப்படி கிழிச்சிட்டீங்க? ஐயோ ஐயோ, நான் வீட்டுல என்ன சொல்லுவேன்? ஐயோ, ஓட்டு போட்டேன்னா போ, நான் ஊட்டி போறது உங்களுக்கு என்ன?
இந்திய தேர்தல் ஆணையமே நூறு சதவீதம் ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு அங்கங்க ஊரு பூரா எல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ என்னடானா அசால்ட்டா இந்த மாதிரி ஊருக்கு போற, டூரு போற, உம்மாரி பொறுப்பட்ட வாக்காளர்களாலதான்டா பொறுப்பற்ற அரசியல்வாதிகள்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
வரட்டும் போட்டோம், எனக்கு என்ன?
ஏ ஏ ஏ என்னடா ஏரியால என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? என்னடா பிரச்சனை?
என்ன, நான் ஊட்டி போகணும் இருந்தேனே, டிக்கெட் வாங்கி கிழிச்சு போட்டாருண்ணா.
சரி, யாரு எங்க போறேன்னு?
என்ன ஏத்தவங்க நிக்காருல, ஊட்டி போகணும். நான் இன்னைக்கு நைட்டு ஊருக்கு போறேண்ணே.
எப்போ இன்னைக்கு நைட்டு போறியா?
ஆமாண்ணா, டிக்கெட் கிழிச்சு போட்டாருண்ணே.
ஏப்பா எதுக்குப்பா டிக்கெட் வாங்கி கிழிச்சு போடு?
ஏப்பா நாளைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
நாடாளுமன்ற தேர்தல் நாளைக்கு நடக்குது.
கரெக்டு. நாளைக்கு ஓட்டு போடாம ஃபேமிலியோட டூர் போற அப்படியாமா?
என்னடா சொன்ன ஊட்டி போறியா?
அண்ணா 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 ஆமா அண்ணா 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 அண்ணா
ஊட்டி போறியா? ஓட்டு போட ஊட்டி போற உனக்கு எத்தனை நாளா போறீங்க?
ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னவங்களை.
அண்ணா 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 அண்ணா
இப்பதான்டா ரெண்டு பேர்த்த பொல பொல பொலன்னு பொழந்துட்டு ரத்தம் வர்றா, கை கூட ரத்தம் வர்றா. ஓட்டு போடாம போயிடா.
இல்லை போட்டு போறேண்ணே. இல்லை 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 ஓட்டு போட முக்கியண்ணா.
டூர் டூர் முக்கியம், ஓட்டு போட முக்கியமா?
இல்லை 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 ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா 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 ஆமாண்ணா.
ஓட்டு போட்டு போற, ஜாக்கிரதை. இனிமேல் யாராச்சும் ஓட்டு போடாம கீட்டு போடாம யாரா இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த கை தாண்டா.
சரிண்ணே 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 போட்டு
ஓட்டு போட்டுருவீல்ல?
ஒரு நிமிஷம்ப்பா, பொறுமையில் நில்லுப்பா.
சொல்லுங்கண்ணா. ஆ ஆ
உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, ஒன்று புரிஞ்சுக்கோணும். மொத்தத்தில் நாட்டில் அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் தான் வாக்கு பதிவாகுது.
சரி.
காரணம் வந்து நல்ல ஒரு அரசியல்வாதி வேணும்னா நூறு சதவீதம் வாக்கு வந்து வேணும். சரி, நானும் சரி, எல்லாருமே கம்ப்ளீட்டா ஓட்டு போட்டு தான் ஆகணும்.
ஆ
ஓட்டு போடாதவங்க இந்த நாட்டோ நாட்டோட தேச துரோகின்னு அர்த்தம். அது நே நாட்டோட தேச துரோகி நீ
இல்லை ஐயோ, நான் இந்தியா.
ஆ தெரியுதுல்ல?
ஆமா.
அதனால ஓட்டு கண்டிப்பா போடணும்.
ஆ ஐயோ, இந்த இது விவரம் தெரியாத எனக்கு. கண்டிப்பா நான் ஓட்டு, நான் நாளைக்கு காலை ஆறு மணிக்கு போய் ஃபர்ஸ்ட் ஓட்டு நான் தான் போடுவேன்.
நாளைக்கு இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அதனால நம்ம எல்லாருமே சேர்ந்து நூறு சதவீதம் வாக்கு பதிவு பண்றோம்.
இந்த நாட்டு மக்களும் இந்த ஊர் மக்களும் எல்லாம் ஒற்றுமையாக செயல்பட்டாதான் இந்த நாடு நல்லா இருக்கும்.
நாளைக்கு காலையிலே எந்திரிச்சு ஓட்டு போட போங்க, வீட்டில் உட்காந்துறாங்க.
ஓட்டு போட்டுட்டு வந்து வீட்டுல உட்காருங்க.
ம், கரெக்ட்.
எல்லாரும் மறக்காம வாக்களிப்போம்.
ஓட்டு போடணும்.